இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களது பெயர்கள் அதிலே அடங்குகிறது. இந்த தமிழர்கள் இலங்கைக்குள் பிரவேசிப்பதற்கு அவர்களுக்கு பாதுகாப்பு பிரிவினரால் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது இருக்கின்றன. அதாவது இந்த அரசாங்கம் பதவியேற்ற காலத்திலிருந்து பதினேழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன பல்வேறுபட்ட இடங்களில். எனவே இது தேசிய பாதுகாப்புக்கு குந்தகத்தை ஏற்படுத்த போகிறதா என்கின்ற விமர்சனம் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. எனவே இவற்றை கருத்திலே கொண்டு அரசாங்கம் இதற்கு பதிலளிப்பதற்கு திணறிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இப்பொழுது ஜனாதிபதி இதற்கு பதில் வழங்கியிருக்கிறார். வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். சரி, இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்ற காணொலிகள் இலங்கை தொடர்பான காணொலிகளாகத்தான் இருக்க போகிறது. கடந்த ஒரு சில நாட்களாக இலங்கையில் ஏற்பட்டு வருகின்ற அசாதாரண சூழ்நிலை நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற இந்த பாரியதொரு கொலை சம்பவம் இலங்கையின் நீதித்தன்மையை புரட்டி போட்டிருக்கின்ற ஒரு தன்மையோடு இருந்து வருகின்ற ஒன்றாக இருக்கின்ற அதே வேளையில் காலத்துக்கு காலம் வருகின்ற அரசாங்கம் ஒவ்வொரு பெயர் பட்டியலை வைத்துக்கொண்டு அவர்கள் இலங்கைக்குள் நுழைவதற்கு தடை என்கின்ற மாதிரி தனது செயற்பாட்டை காட்டி வருவது நீங்கள் யாவருமே அறிந்த ஒரு விடயம். அந்த வகையில் இந்த வருடமும் இந்த அரசாங்கம், புதிதாக வந்திருக்கின்ற அரசாங்கமும் ஒரு பெயர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. இவர்கள் இலங்கைக்குள்ளே நுழைவதற்கு தடை என்று சொல்லி அது தொடர்பான தகவல்களையும் பார்க்க போகிறோம். அதே வேளையில் இந்த பாதுகாப்பு தொடர்பாக, அதாவது இலங்கையில் இருக்கின்ற எதிர்க்கட்சிகளாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், ஆளுங்கட்சிகளாக இருக்கட்டும், இவர்களை எப்படி இந்த அரசாங்கம் பாதுகாக்கப் போகிறது என்பது தொடர்பாக இந்த தகவல்களைத்தான் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். சரி வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். முதலாவதாக நாங்கள் பார்க்க போவது, அதாவது இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரின் பெயர் பட்டியலை இந்த அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. அண்மை காலமாக நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒரு விடயம், கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து ஒரு சிலர் கைது செய்யப்படுகிறார்கள், விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள் என்பது நீங்கள் எல்லோருமே அறிந்த விடயம். ஏன் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்று கேட்கப்பட்ட வேளையில் தான் வந்திருக்கிறது இந்த புதிய பெயர் பட்டியல். அதாவது இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களது பெயர்கள் அதிலே அடங்குகிறது. இந்த தமிழர்கள் இலங்கைக்குள் பிரவேசிப்பதற்கு அவர்களுக்கு பாதுகாப்பு பிரிவினரால் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடியவர்கள் என்று கருதப்படுகின்ற புலம்பெயர்ந்து வாழ்கின்ற இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர்களின் பெயர்கள் அதிலே அடங்குகின்றன. அவர்களின் புலம்பெயர்ந்த முகவரி, அதே வேளையில் அவர்கள் சொந்தமாக வசித்த அவர்களது தாயகத்து முகவரி, அவர்களது பெயர் விவரங்கள், அடையாள அட்டைகள் என்பன, அடையாள அட்டை இலக்கங்கள் என்பன எல்லாம் அதிலே சேர்க்கப்பட்டு முழுமை பெற்ற ஒரு தரவாக அது அங்கே தரவேற்றப்பட்டு இருக்கிறது. இது வந்து நீங்கள் அவர்களது பிர உத்தியோகபூர்வமான இணையதளத்திலே சென்றால் அவற்றை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். யார் யாரது பெயர்கள் அதிலே இணைக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் நினைக்கலாம், வழமையாக அரசாங்கம் வெளியிடுகின்ற பெயர் பட்டியல் தானே இது, என்ன புதிதாக சொல்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். இதிலே சில புதிதான பெயர்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன, அதைத்தான் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மிகவும் வயது குறைந்த அது எளியவர்கள் ஒரு சிலரது பெயர்களும் அதிலே இப்பொழுது இணைக்கப்பட்டு இருக்கிறது. புதிதாக ஒரு சிலரின் பெயர்களும் அதிலே இணைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் நீங்கள் அதிலே சென்றால் பார்த்து கொள்ளலாம். சரி, அடுத்த பக்கமாக இந்த அரசாங்கத்தின் பக்கம் வருவோமாக இருந்தால், அசாதாரண சூழ்நிலை என்று சொல்லப்படுகின்ற இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நாட்களுக்குள்ளே ஐந்து கொலைகள் அங்கே இடம்பெற்றிருக்கின்றன. ஐவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் வெவ்வேறு இடங்களிலே வைத்து. இந்த ஐந்து கொலைகளுக்கும் பின்னணியாக இருப்பது எதென்று பார்த்தால், இந்த ஐந்து கொலைகளோடும் சம்பந்தப்பட்டது பாதாள உலக குழு என்று சொல்லப்படுகின்ற அந்த கோஷ்டியினருக்கிடையே இடம்பெற்ற ஒரு மோதலாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. விசாரணைகள் பல்வேறுபட்ட கோணங்களிலே அந்த விசாரணைகள் இடம்பெற்று வரும். உங்கள் எல்லோருக்குமே தெரியும் இலங்கையினுடைய விசாரணை எங்கே போய் முடியும் என்பது. பல்வேறுபட்ட விசாரணை குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த விசாரணை குழுக்களுக்கெல்லாம் என்ன நடைபெற்றது என்பது எங்கள் எல்லோருக்குமே கடந்த கால அனுபவங்களாக இருக்கின்றன. அவற்றை வைத்துக்கொண்டு நாங்கள் பார்க்கின்ற வேளையில் இந்த ஒரு விசாரணை குழுவும் ஒரு கண்துடைப்பாக முடியுமா என்பதுதான் புலம்பெயர்ந்த தமிழர்களது ஒரு அவாவாக இருக்கிறது. சரி, அடுத்து இன்றைய தினம் நீங்கள் இதை பார்ப்பது சில வேளைகளில் விடிந்திருக்கலாம். அதாவது பல்வேறுபட்ட கேள்விகள் பொதுமக்களால் கேட்கப்பட்டன, ஊடகவியலாளரால் கேட்கப்பட்டன, எதிர்கட்சிகளால் கேட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதாவது இந்த அரசாங்கம் பதவியேற்ற காலத்திலிருந்து பதினேழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன பல்வேறுபட்ட இடங்களில். எனவே இது தேசிய பாதுகாப்புக்கு குந்தகத்தை ஏற்படுத்த போகிறதா என்கின்ற விமர்சனம் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. எனவே இவற்றை கருத்திலே கொண்டு அரசாங்கம் இதற்கு பதிலளிப்பதற்கு திணறிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இப்பொழுது ஜனாதிபதி இதற்கு பதில் வழங்கியிருக்கிறார். ஜனாதிபதி அவர்கள் தலதா மாளிகைக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்த வேளை ஊடகவியலாளர்களால் அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் வழங்கிய பதில்களை இப்பொழுது பார்க்கலாம். இதனால் இந்த அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற இந்த கொலைகள் தொடர்பாக அவரிடம் கேள்விகள் கேட்கப்பட்ட வேளையில், அதாவது இது ஒரு பாதாள உலக கோஷ்டி என்று சொல்லப்படுகின்ற இரு குழுக்களுக்கிடையிலே இடம்பெற்று வருகின்ற ஒரு சம்பவமாகத்தான் இது பார்க்கப்பட்டிருக்கிறது. இதனால் தேசிய பாதுகாப்புக்கு எந்த வகையிலும் குந்தகங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அது காலப்போக்கிலே தீர்க்கப்பட்டுவிடும். யார் யார் இதன் பின்னணியில் இருக்கிறார்கள், யார் யார் இதை ஏவிவிட்டார்கள் என்கின்ற சகல தரவுகளும் எங்களிடம் வந்து கிடைத்திருக்கின்றன. இன்னும் ஒரு சில நாட்களிலே இப்பொழுது கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மீதியாக இருக்கின்ற இதன் சூத்திரதாரிகளும் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களும் மிக விரைவிலே கைது செய்யப்படுவார்கள். இதனால் அரசாங்கத்துக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படவில்லை, நாட்டு மக்களுக்கும் இதனால் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படவில்லை. நாட்டு மக்கள் பயங்கொள்ள வேண்டிய ஒரு தேவையும் இல்லை. தேசிய பாதுகாப்புக்கு இதனால் எந்த விதத்திலும் பங்கம் விளைவி பங்கம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை என்று அடித்து ஜனாதிபதி அவர்கள் இன்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் எதிர்க்கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் ஆளுந்தரப்புகளுக்கான பாதுகாப்பு தொடர்பாகவும் இன்றைய தினம் ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு பதில் வழங்கிய பொலிஸ்மா அதிபர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் என்னவென்று சொன்னால், அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் எப்படியாக இருக்கிறது என்று சொன்னால், பாதுகாப்பு வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளும் முன்னைய அரசாங்கத்தில் இருந்து இப்பொழுது பொதுமக்களால் வெளியேற்றப்பட்டவர்களும் அரசியலிலிருந்து ஓய்வு பெற்றவர்களுமே தங்களுக்கு பாதுகாப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். அவர்களுக்கான பாதுகாப்புகள் வழங்குவதா இல்லையா என்பது தொடர்பாக போலீசார்கள் இப்பொழுது தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு உண்மையிலேயே பாதுகாப்பு தேவையா, அச்சம் இருக்கிறதா, இவர்கள் ஏதாவது ஒரு உயிர் அச்சுறுத்தல்கள் இவர்களுக்கு இருக்கிறதா என்பனவற்றையெல்லாம் ஆராய்ந்து அதன் பிற்பாடுதான் இவர்களுக்கான பாதுகாப்புகளை வழங்குவதா இல்லையா என்பதை பாதுகாப்பு அமைச்சு தீர்மானிக்கும் என்று சொல்லி ஒரு தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இப்படியாக இந்த இருக்கின்ற வேளையில் இந்த கொலையோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற, அதுவும் இந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே இடம்பெற்ற இந்த கொலையோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற பிரதான சூத்திரதாரியின், அந்த கொலையை மேற்கொண்ட பிரதான சூத்திரதாரியின் காதலி இன்றைய தினம் மகரமுக போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்ற அந்த காதலி இன்றைய தினம் நீதிமன்றத்தினால் அவர் குற்றமற்றவர் என்று சொல்லி விடுதலை செய்யப்பட்டு இருக்கிறார். இதனது பிரதான சூத்திரதாரியிடம் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினம் நீங்கள் பார்ப்பீர்கள், போலீசார் வெளியிட்டிருந்த கா காணொலி ஒன்று, அதாவது வாட்ஸ்அப் மூலமாக இவர் அந்த கொலையை செய்வதற்கு தூண்டியவர் என்று சொல்லப்படுகின்ற வெளிநாட்டிலே வசித்து வருகின்ற நபரோடு உரையாடிய உரையாடல், அதாவது டெக்ஸ்ட் மெசேஜ், அது இப்பொழுது போலீசாரினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதை பார்க்கின்ற வேளையில் இதற்கான திட்டமிடல்கள் பல்வேறு வக கட்டங்களிலே மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்ளுக்குள்ளே இதற்குரிய ஆட்கள் இருந்து கொண்டுதான் தகவல் எல்லாம் பரிமாறப்பட்டு மிக கனகச்சிதமாக அந்த தாக்குதல் இடம்பெற்றதாக அந்த வாட்ஸ்அப்பில் வந்திருக்கின்ற தகவல்களை வைத்துக்கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. எனவே இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் அரசாங்கம் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்திருக்கிறது. சரி, பார்த்துக்கொள்வோம் இது எப்படியாக இருக்கின்ற வேளையிலும் எதிர்வருகின்ற நாட்களில் என்ன நடைபெறப் போகிறது என்பது எல்லோருமே உற்று நோக்கி கொண்டிருப்போம். சரி உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்குவோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம் உறவுகளே.